வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி மயிலாடுதுறை இந்த இரண்டுமே ரொம்பவும் முக்கியமான பகுதிகள் அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் மயிலாடுதுறை அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு ரயில் போக்குவரத்து அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. காரணம் என்ன அப்படின்னா, பேருந்துகளை பயன்படுத்துவதை விட ரயிலில் போகிறது அப்படிங்கிறது நேரமும் மிச்சமாகிறது, அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாகவும் சிக்கனமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேருந்துகளில் அதிகப்படியான ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது இருக்கிறது, அதிக நேரமும் எடுத்துக்கொள்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகப்படியான ரயில்கள் அப்படிங்கிறது வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இப்போது திருச்சியிலிருந்து மயிலாடுதுறைக்கு அடிக்கடி பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் ரயில்களில் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் தான் இருக்கும். இப்போ என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, மயிலாடுதுறையில் இருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சிக்கு வரக்கூடிய ரயில்களில் பெரும்பாலும் திருச்சி வரைக்கும் வேலைக்கு வந்துட்டு திரும்பி போகிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. திருச்சியில் இருந்து மயிலாடுதுறைக்கு செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்னா 6:10 மணிக்கு கிளம்பி செல்கிறது. நிச்சயமாக இது அரசாங்க ஊழியர்களுக்கு மிகவும் பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஏன்னா 6:10 மணிக்கு போயிட்டாங்க அப்படின்னா 9:30க்கெல்லாம் நிச்சயமாக அவங்க போய் சேர்ந்துட முடியும், அவங்களுடைய விடுமுறையை கழிக்க முடியும். ஆனால் இந்த தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா 8 மணிக்கு தான் அவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது முடியும், அல்லது 7, 7:30 இந்த டயத்தில் தான் வேலை அப்படிங்கிறது முடியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இடைப்பட்ட காலகட்டத்தில் கிடையவே கிடையாது. அதற்கு அடுத்து ஒரு ரயில் இருக்கிறது, அதுவும் கிட்டத்தட்ட பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான். ஆனால் நாகர்கோவிலிருந்து வரக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் 10:25 மணிக்கு திருச்சியில் இருந்து புறப்பட்டு மயிலாடுதுறையை நோக்கி செல்லும். அது நிச்சயமாக அங்கிருந்து வரும்போதே கூட்டமாக தான் வரும். அதனால் இந்த இடத்துல நமக்கு சீட் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் தான் இருந்தாலும் கூட சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது ஒரு 8லிருந்து 8:30க்குள்ள ஒரு பயணிகள் ரயிலை இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. 6:10 பேசஞ்சர் ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் அதற்கடுத்து 4 மணி நேரம் ரயிலே கிடையாதுங்க. வாரத்துக்கு 3 முறை இயங்கக்கூடிய திருப்பதி எக்ஸ்பிரஸும் 10 மணிக்கு மேலே தான் கிளம்புது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முன்பதிவு செய்யாமல் இயங்கக்கூடிய அந்த பயணிகள் ரயிலை ஒரு 8லிருந்து 8:30க்குள்ளே இயக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் திருச்சி மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.